சிம்பிளாக ஹெல்த்தியாக ஆறு வகையான சம்மர் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி சில்லுன்னு குடிக்கும்போது நமக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி கிடைக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் பண்ண போகிறோம். முதல்ல பர்மா ஸ்பெஷல் மொலிசா ட்ரிங்க்லேருந்து ஆரம்பித்து பீட்ரூட் ஜவ்வரிசி வச்சு ஒரு ட்ரிங்க் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மோர் தாத்தா, பாதாம் மில்க், அதுக்கப்புறமா கஸ்டர்டு வச்சு ஒரு ஷர்பத் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மேங்கோ லஸ்ஸி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா க்ரீமியாக இருக்கும், பால் இல்லாமல் பண்ண போகிறோம். இதுக்கெல்லாம் முதல்ல பர்மா ஸ்பெஷல் மொலிசா ட்ரிங்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ், சேமியா, கோகோனட் மில்க், அதுக்கப்புறம் வெல்லம், இவ்வளோ தான் தேவைப்படும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த சம்மருக்கு நம்ம ஃபலூடா இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது கூட. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு முக்கால் கப் பச்சரிசி எடுத்துகிட்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கங்க. இதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு ஒரு நல்ல தண்ணியை ஊற்றிட்டு மூணு மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். காலையில் ஊற வைக்க டைம் இல்லைன்னா நைட்டு கூட நீங்கள் ஊற வச்சிடலாம். பாதாம் பிசின் வந்து நம்ம போட்டுட்டு இதையும் ஓவர் நைட் வந்து ஊற வச்சிடலாம், நைட் ஃபுல்லாக. பாருங்கள், பாதாம் பிசின் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஜவ்வரிசி கூட போடலாம், பட் நான் ஜவ்வரிசி போடலை. இப்போது தேங்காய், ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு நம்ம இதை துருவியோ இது மாதிரி எடுத்தோ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நல்லா திக்கான தேங்காய் பாலை எடுக்கணும். நீங்கள் அப்படி எடுத்ததுக்கப்புறமா அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அது நல்லா சில்லுன்னு ஆகணும். அதுவும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் வைங்க. ஃப்ரீசர்னால் அரை மணி நேரத்துலேயே ரெடி ஆகிடும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொலிஸ் ட்ரிங்கோட ஒரு பேஸுன்னு சொல்லலாம். கோகோனட் மில்க் பிடிக்காதவங்க நார்மல் பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோகோனட் மில்க் வந்து ரொம்ப தின்னாக இருக்கக்கூடாது. தின்னாக இருந்தால் ட்ரிங்க் நல்லா இருக்காது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு நல்லா திக்காக அரைச்சிடுங்க. ஒரு ரெண்டு தடவை அரைக்க வேண்டிய வரும். ஸோ நீங்கள் இதை வந்து அரைச்சதுக்கப்புறம் வடிக்கும்போது லம்ஸ் இல்லாமல் இருக்கணும். ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு காட்டன் கிளாத் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் போட்டு வடித்து எடுத்துக்கலாம். ஸோ இது இப்படி ஸ்ட்ரெயின் பண்ணதுக்கப்புறமா மீதி இருக்கிறத திரும்ப நம்ம மிக்சியில் போட்டு திரும்ப வந்து எடுக்க போகிறோம். ஸோ தேவைப்பட்டால் இதுலேயே கூட கொஞ்சம் ஸ்வீட்டுக்காக இதுலேயே கூட கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஃப்ரீசரில் வைக்க போகிறேன் தேர்ட்டி மினிட்ஸ். இப்போ நம்ம அரிசியும் ஊறிடுச்சு. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மிக்சியில் போட்டுட்டு நல்லா ஒரு ஃபைன் பேட்டரை அரைக்கணும். இந்த பேட்டர் தின்னாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அரை கப் தண்ணியை ஊற்றிட்டு திரும்ப அந்த மாவு, அரிசி மாவு அரைச்சதை ஊற்றிட்டு நம்ம ஒரு நல்ல சாஃப்டான டோவாக வர வரைக்கும் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுலேயே நீங்கள் மணி கொழுக்கட்டை பண்ணலாம்.
ரொம்ப நல்லாயிருக்கும். மணி கொழுக்கட்டையாக இருக்கட்டும், பால் கொழுக்கட்டையாக இருக்கட்டும், எல்லாமே ஈஸியாக தான் பண்ண முடியும். அரிசி மாவு மட்டுமே வச்சு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இது ஒரு சிம்பிளான டிப் நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா டோ மாதிரி வந்துருச்சு. நீங்கள் இந்த டைம்லலாம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம இதை மூடி பே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்க போகிறோம். இது பாருங்கள், நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. இதில் தான் நம்ம இந்த நூடுல்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தட் இருக்குது. இப்போது நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு கப் வெல்லம், அதுக்கப்புறம் அரை கப் தண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா ஜாகரி சிரப். இதுதான் நல்ல ஒரு ஸ்வீட்னஸை கொடுக்கக்கூடியது. ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதை வடிச்சிடலாம், இல்லைன்னா டைரெக்டாக கூட அப்படியே நீங்கள் ஊற்றலாம். இப்போ நல்லா கோல்டு வாட்டர் எடுத்துகிட்டு அதில் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த டோ ரெடி ஆகிடுச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு டைரெக்டாக முறுக்கு குழலில் போட்டுட்டு நம்ம பிழிஞ்சிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கிரேட்டர் இருக்கும், நம்ம பீட்ரூட்டெல்லாம் துருவுறது, அதில் வச்சுட்டு இந்த மாவை தேய்க்கும் போது என்னாகும் அப்படின்னா சின்ன சின்னதாக விழும். அதுவும் அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதே மாதிரி ஒரு பெரிய சேவ் மோல்டில் போட்டுட்டு நம்ம இப்படியே பிழிஞ்சு விட்டுறலாம். பிழிஞ்சிட்டு ரொம்ப நேரம் நீங்கள் வச்சுருக்காதீங்க. ஸோ கொஞ்ச நேரம் சீக்கிரமாக பிழிஞ்சிட்டு இதை அப்படியே போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இது பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான மெத்தடுன்னு சொல்லலாம். ஸோ இதில் நீங்கள் ரோஸ் ஃப்ளேவர் வேணுன்னா ரோஸ் ஃப்ளேவர் வந்து நீங்கள் ஆட் பண்ணி டோ ரெடி பண்ணலாம். சாக்லேட் ஃப்ளேவரும் அப்படி தான். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். இது வந்து எந்த மைதாவும் இல்லாமல் எந்த ஒரு பாலும் இல்லாமல் செய்கிற ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். சுகர் எல்லாம் இல்லாமல். பாருங்கள், தண்ணியை வடிச்சிட்டோம். தண்ணியை வடித்ததுக்கப்புறம் நமக்கு அந்த இதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போது அரேஞ்ச் பண்ணுறதுக்கு பாதாம் பிசன், ஜாகரி சிரப், அதுக்கப்புறம் இந்த ரைஸ் நூடுல்ஸ், இதுக்கப்புறம் மேலே நான் வந்து ஜாகரி சிரப் ஊற்ற போகிறேன். அதுக்கப்புறம் தேங்காய் பால், அவ்வளோதான். எல்லாமே சில்லுன்னு இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடிக்கும்போது ரொம்ப நல்ல சில்லுன்னு வெயிலுக்கு நல்லாயிருக்கும். ஜாகரி சிரப்பில் வந்து அயன் கண்டென்ட் இருக்குது. தேங்காய் பால் நார்மலாகவே குளிர்ச்சியை கொடுக்கும். ஸோ இந்த மோலைஸ் ட்ரிங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஹெல்த்தியானது கூட. நம்ம தேங்காய் பால், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் நமக்கு திருப்தியாகவும் இருக்கும். ஆர்டிஃபிஷியல் கலரும் எதுவுமே கிடையாது. இதில் வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா எதுவுமே இல்லைங்கும்போது சுகர் கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். அதுவுமே வந்து ஒரு எனர்ஜி தான் கொடுக்கும். இதுக்கப்புறமா பீட்ரூட் ட்ரிங்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. சம்மருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கலரும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டான ஒரு ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. இப்போது சப்ஜா எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு ஒரு மணி நேரத்தை நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
ஸோ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நம்ம தண்ணியை வடிச்சிடலாம். சின்ன ஜவ்வரிசியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அந்த சப்ஜாவும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் பீட்ரூட் எடுக்கிறேன். இந்த பீட்ரூட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல கலரை மட்டும் கொடுக்கக்கூடியதில்லை, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது நார்மலாக நீங்கள் கொடுக்கும்போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால நம்ம இது மாதிரி ட்ரிங்க்கில் வந்து பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பீட்ரூட்டோட டேஸ்ட்டு உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக தெரியாது. அது வந்து இந்த ட்ரிங்க்கில் போடும்போது ஒரு சேமியா மாதிரி இருக்கும். ஸோ ஃபலூடா மாதிரி இருக்கும். ஸோ இப்படி நம்ம ஒரு அரை பீட்ரூட் இருந்தால் போதும். இது மாதிரி ஓரளவுக்கு தின்னானதில் வந்து நல்லா துருவி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் பீட்ரூட்டில் மண்ண மட்டும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கேரட்லேயும் பண்ணலாம். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த சேமியா மாதிரியே தான் இருக்கும். சேமியா ஃபலூடாவெல்லாம் மாதிரியே தான் இருக்கும். இது மாதிரி நீங்கள் துருவணும், அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பீட்ரூட்டை போட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இதில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி வதக்கிடாதீங்க. தண்ணி ஊற்றி வதக்குனீங்க அப்படின்னா அதனோட டேஸ்ட் வந்து போயிடும், அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. ஸோ அதனால் இதே மாதிரியே ரோஸ்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நெய் கூட நீங்கள் விட்டு. இதே வந்து உங்களுக்கு பர்பிள் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் பட்டர்ஃப்ளை பீ ஃப்ளவர்னு சொல்லுவோம், சங்குப்பூன்னு சொல்லுவோம், அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போது ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றலாம். பால் பிடிக்காதவங்க தேங்காய் பால், ஆல்மண்ட் மில்க், ஓட்ஸ் மில்க் எது வேணாலும் நீங்கள் ஊற்றி செய்யலாம். கேஷ்யூ மில்க் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் அரை கப் தண்ணி ஊற்றுறேன். இது வந்து எதுக்காக அப்படின்னா அந்த கீழே அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காகவும், நம்ம ஜவ்வரிசி போடும்போது பார்த்திங்கன்னா திக் ஆகிடும், ஹல்வா மாதிரி ஆகக்கூடாது. ஸோ இது வந்து ட்ரிங்க், அதனால நான் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். பாலே நீங்கள் ஊற்றுறனால நோ ப்ராப்ளம், நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பீட்ரூட் வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி வெந்துருச்சு நமக்கு. இப்போ அந்த ஜவ்வரிசி ஒரு நாலு டேபிள் ஸ்பூனுக்குள்ளே நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டிங்கனாலும் அது நல்லா இருக்காது ஜவ்வரிசி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே இதுவும் நல்லா வெந்துடும். இப்போது சர்க்கரை, அதுக்கப்புறம் கண்டென்ஸ் மில்க் போட்டுக்கலாம். இல்லை வெல்லம், ப்ரௌன் சுகர், நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் வெல்லம் சிரப்பெல்லாம் ஊற்றுற மாதிரி இருந்தால் ஃபைனலாக ஊற்றிக்கோங்க ஆறுனதுக்கப்புறம். இப்போது ஏலக்காய் பொடி, அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஒரு கால் கப் நட்ஸ் போட்டுக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறம் ரேசன்ஸ், திராட்சை, உலர் திராட்சை போட்டுக்கலாம். தேவைப்பட்ட டேட்ஸ் அது கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க.
இது ஃப்ரீசரில் முப்பது நிமிஷம் வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா வந்து சர்விங் கிளாஸில் வந்து ஸ்ட்ராபெரி சிரப் வந்து நான் ஒரு கார்னிஷிங்காக நான் போட போகிறேன். இது வந்து நல்லாயிருக்கும் ரொம்ப. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ருவாசா மாதிரி இல்லாமல் இது ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்ட்ராபெரி சிரப். இதை வந்து நான் ஃப்ரீசரில் இந்த கப்பை வைக்க போகிறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், அட்ராக்டிவாக. அது மட்டும் இல்லாமல் அந்த டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கு. இது ஆப்ஷனல், நீங்கள் வீட்டில் இருக்கும்போது இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளாக கூட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஒரு முப்பது நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுருக்கோம். பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. அதுக்கு மேலே நீங்கள் ஃப்ரீசரில் வைக்க வேணாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில்னா ஒரு மூணு மணி நேரம் வைக்கலாம். இப்போ சப்ஜா சீட்ஸ் ஊற வச்ச சப்ஜா, இதில் வந்து பாதாம் பிசன் கூட போடலாம், அதாவது ஆல்மண்ட் கம், அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நமக்கு ஆல்ரெடி சில்னஸ் நல்லா சில்லுன்னு தான் இருக்குது. வெயில் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஐஸ் க்யூப்ஸ் போடுறேன். ஒரு அரை கப் போடுறேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு டைரெக்டாக சர்வ் பண்ண வேண்டியதான். இதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கேரட்டில் பண்ணியிருக்கேன், கேரமல், அதுக்கப்புறமா நமக்கு முலாம்பழம் இருக்கும், அதுலேயுமே வந்து இந்த ட்ரிங்க் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் உத்தமி கிச்சனை சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். இந்த பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அனீமியா இருக்கிறவங்க, ரத்த சோகை இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை வந்து குடிக்கலாம். இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற மோர் தாத்தா, அதாவது நம்ம பட்டர் மில்க் தான். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும், ஹெல்த்தியானது கூட. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மோர் தாத்தா. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை ஸ்பெஷல்னு சொல்லலாம். இது வந்து ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை, இது வந்து பட்டர் மில்க் தான். அதாவது நம்ம எப்படி வந்து நீர்மோர் குடிப்போமோ அதே மாதிரி இருக்கும். என்ன எக்ஸ்ட்ரா வந்து பூந்தி ஆட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து வைரல்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மேங்கோ எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் நீர்மோரில் மேங்கோ சேர்க்க மாட்டாங்க. இதில் ஒரு ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா ரா மேங்கோ. இது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். ஸோ இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வெயிலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நேச்சுரல் பாடி கூலண்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ இதுக்கு ஜீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, மாங்காய், இதுக்கப்புறமா பெருங்காயம், கொத்தமல்லி, தயிர் வந்து ஒரு அரை கப் போட்டுக்கலாம். தண்ணி ஒன்றரை கப் ஊற்றணும். இப்போ தண்ணி ஒன்றரை கப் ஊற்றணும். ஊற்றிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடணும். இந்த பட்டர் மில்கில் பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் பி டுவெல், கால்சியம் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜியை கொடுக்கக்கூடியது, நம்ம போன்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது கூட. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ப்ரோபயாட்டிக்குன்னு சொல்லலாம். ஈஸியாக வந்து ஈஸியாக வந்து டைஜஸ்ட் ஆகிடும். நம்மளோட நர்வஸ் சிஸ்டத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லது கூட.
இதை வந்து நான் ஸ்ட்ரெயின் பண்ண போகிறேன். ரொம்ப முக்கியம், இதை வந்து வடிக்கணும். ஸோ வடிக்க பிடிக்காதவங்க நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். இந்த மே இந்த மேங்கோவும் அந்த தயிரும் சேரும்போது, பட்டர் மில்க்கும் சேரும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ஒரு நாள் ஒரு நாள் அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டு கிளாஸ் குடிக்கலாம். ஒரு நல்ல சில்லுன்னு வேணும் அப்படின்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் ஃப்ளேவருக்கு வேணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பீட்ரூட், கேரட் நீங்கள் எது வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். இப்போது ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு மேங்கோ போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த பட்டர் மில்க் அதை வந்து ஊற்றிட்டு மேலே எக்ஸ்ட்ரா பூந்தி போட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த பூந்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷனல் தான். இந்த வீடியோவோட கடைசியில் நான் எப்படி வந்து பூந்தி பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான, ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டான, குழந்தைகளுக்கு வந்து தேவையான ஒரு ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். இந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர், ஃப்ளேவர் எதுவுமே கிடையாது. இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவும் குடிக்கலாம், இல்லை அப்படின்னா தயிரில் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். ஸோ பூந்திக்கு வந்து கடலை மாவு, அரிசி மாவு, பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஸ்மூத்தான பேட்டர் மாதிரி வந்ததுக்கப்புறமா டைரெக்டாக பூந்தி லண்டில் வச்சு அது மேலே ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா சூடான ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணணும். பேக்கிங் சோடா நான் கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ அப்படி போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த பூந்தி வந்து கரெக்டான ரவுண்ட் ஷேப்பில் வரும். உங்கள்கிட்ட வந்து பூந்தி இல்லை அப்படிங்கும்போது இந்த recipe பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக இதை வந்து பண்ணிடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். பேட்டர் மிக்ஸ் பண்ணுறது ரெண்டு நிமிஷம், அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுக்கிறது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அவ்வளோதான். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ்க்கு மேலே இருக்குது. எல்லாமே சிம்பிளான சிம்பிளான ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளான ஹெல்த்தியான பாதாம் பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து விட்டமின் இ, கால்சியம் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எனர்ஜி ட்ரிங்காக இருக்கும். இதுக்கு பாதாம் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். முந்திரி ரெண்டு டேபிள் ஸ்பூன், இல்லைனா பத்து முந்திரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பிஸ்தா, ஏலக்காய் போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும்.
ஸோ உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் அந்த ஏலக்காவோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நான் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் எல்லோ கலருமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இது வந்து ப்ளைனாக ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போது பால் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் எடுத்துக்கலாம். நீங்கள் பால் பிடிக்கலன்னா தேங்காய் பால் கூட எடுத்துக்கலாம். பட் டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறும். அப்படி இல்லைன்னா ஆல்மண்ட் மில்க், ஓட்ஸ் மில்க் எது வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு பண்ணலாம். இப்போது இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைக்க போகிறோம். இதோடு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். உங்களுக்கு வந்து குங்குமப்பூ இருந்ததுன்னா போட்டுக்கலாம், சேஃப்ரான் இருந்ததுன்னா. ஸோ அப்படி இல்லைங்க போது மஞ்சத்தூள் ரொம்ப சூப்பராக இருக்கும். சுகர் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெல்லம், இல்லைன்னா ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம். இது ஐம்பது செகண்ட் மட்டும்தான் நீங்கள் அரைக்கணும். ரொம்ப அரைச்சிங்க அப்படின்னா ஆயில் ரிலீஸ் ஆகிடும், அதாவது முந்திரியிலேருந்து. அப்போ வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ இப்போ நம்ம அரைச்சிட்டோம் நல்லா பவுடர் மாதிரி ஃபைனாக. இப்போ இந்த பால் பார்த்திங்கன்னா மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த பவுடர் போட்டுரும். பவுடரை போட்டுட்டு இமீடியட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். அப்படி கட்டி இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா பால் குடிக்கும்போது நல்லா இருக்காது. ஒரு விஸ்க் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் பண்ணலாம், கட்டி இல்லாமல். மொத்தமாக மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் தான். இது ரொம்ப திக்காக வேணாம், திக்கானா வந்து ரபடி மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் மூணு நிமிஷம் நல்லா அந்த பாலோட அந்த பாதாமெல்லாம் சேர்ந்து கொதிச்சதுன்னா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரமோ வச்சுட்டா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நைட்டு குடிக்கலாம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இது குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இதை கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸோ நல்லா ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன் தேர்ட்டி மினிட்ஸ். இப்போ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக சில்லுன்னு நமக்கு பாதாம் மில்க் ரெடி ஆகிடுச்சு. இந்த பாதாம் மில்கில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இது குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். நல்லா சில்லுன்னு குடிக்கும்போது அவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்படியுமே குழந்தைங்க வந்து ஸ்கூலில் தண்ணி குடிக்க மாட்டாங்க ரொம்ப. இது வந்து குடிக்கும்போது நல்ல ஒரு ஹைட்ரேட்டிங் ட்ரிங்காக இருக்குன்னு சொல்லலாம். நீர்ச்சத்து வந்து உடம்புக்கு நல்லா கொடுக்கும். இதுக்கப்புறம் கஸ்டர்ட் ஷாகோ சர்பத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளான ஜவ்வரிசியை வச்சு பண்ணக்கூடிய நல்ல எனர்ஜி ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். இதுக்கு சப்ஜா எடுத்துக்கலாம். சப்ஜா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஊற வச்சுக்கலாம். சப்ஜா இல்லைனா சியா சீடு எடுத்துக்கோங்க. இதெல்லாமே நேச்சுரல் பாடி கூலண்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ பாதாம் பிசின் அது ஒரு ஆறு எடுத்துகிட்டு இதை ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வைக்கணும். இது நல்ல ஹெல்த்தியானது குழந்தைகளுக்கு. வெயிலுக்கு வந்து பாதாம் பிசின் ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிடணும். இப்போது ஜவ்வரிசி ஜவ்வரிசி கால் கப் போட்டுட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. நீங்கள் எந்த ஜவ்வரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து நல்ல உடல் வலிமையை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி சாஃப்டாக ஊறிடணும். தண்ணியை வடிச்சிடலாம். பால் பால் வந்து ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கலாம். பால், தேங்காய் பால், ஆல்மண்ட் மில்க் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை முதல்ல நம்ம காய வைக்கணும்.
இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகணும் அப்படின்னுலாம் அவசியமே இல்லை. இது வந்து கஸ்டர்டாக இருந்தால் ஓகே. நாம் பண்ண போகிறது ஷர்பத். ஸோ அதனால் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ஏன்னா கீழே அடிப்பிடிக்கும். இப்போது கஸ்டர்ட் பவுடர் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தண்ணியும் பாலும் ஊற்றிட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் வேணான்னா மில்க் பவுடர், கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி ஜவ்வரிசியை போட்டுட்டு இதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணோம். அதாவது நல்லா சாஃப்ட் ஆகணும், அவ்வளோதான். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்தில் இது வெந்துடும். நம்ம என்ன ஊற வச்சுட்டோம். இப்போ சுகர் நான் போடுறேன். சுகர் பிடிக்காதவங்க ப்ரௌன் சுகர், ஜாகரி சிரப் இல்லைனா ஹனி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் வந்து ஜாகரி சிரப், ஹனியெல்லாம் நீங்கள் ஃபைனலாக தான் போடணும். இப்போ போட்டிங்கன்னா திரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் நீங்கள் கடைசியாக வந்து ஊற்றிடுங்க. சுகர் வேணால் சுகர் இப்போவே நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது கஸ்டர்ட் மிக்சர் அதை வந்து போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷம் மட்டும் இது குக் ஆனால் போதும். ஸ்லைட்டாக மட்டும் திக்காகும். அதுவே ரொம்ப நல்லது. நீங்கள் ரொம்ப கஸ்டர்ட் பவுடர் போட்டால் ரொம்ப திக்காகி இது குடிக்கிற மாதிரியே இருக்காது. அது வந்து smoothie milkshake மாதிரி ஆகிடும், ஷர்பத் மாதிரி இருக்காது. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இது வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை ஃப்ரீசர்லேயோ, ஃப்ரீசர் அப்படின்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ், ஃப்ரிட்ஜ்னால் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுக்கலாம். நல்லா சில்லுன்னு பண்ணி எடுத்துட்டோன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சூடாக வச்சிடாதீங்க, ஃப்ரீசர்லேயோ ஃப்ரிட்ஜ்லேயோ சூடாக வைக்கக்கூடாது. இப்போது நம்ம எல்லாமே சில்லுன்னு பண்ணி எடுத்துட்டோம். ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த டைமில் திக்காகிற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பால் கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு பவுல் இருந்ததுன்னா அதில் ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசர்லாம் தான் தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும்தான் இருக்கணும். இல்லைனா இது வந்து ஐஸ்கிரீம் மாதிரி ரொம்ப திக்காகிடும். இதுக்கப்புறம் நம்ம ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே சில்லுன்னு தான் இருக்குது. வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சில்னஸ் தேவை தான். தேவைப்பட்டால் இதில் பாதாம் பவுடர், பிஸ்தா இது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எனி ஃப்ரூட்ஸ் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, திராட்சையோ முந்திரியோ பாதாமோ, அதுக்கப்புறம் மாதுளை, வாழைப்பழம், ஆப்பிள் எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். அது எல்லாமே வந்து ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்கும். இப்போ பாதாம் பிசன், அதுக்கப்புறம் சப்ஜா தேவையான அளவு போட்டுட்டு, அதுக்கப்புறம் இந்த ஷர்பத். ஸோ இதை ஊற்றிட்டு மேலே நீங்கள் ஐஸ்கிரீம் வச்சும் சர்வ் பண்ணலாம். அதெல்லாம் எதுவுமே வேணான்னா இப்படியே டைரெக்டாகவும் நீங்கள் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிம்பிளாக அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஜவ்வரிசி மட்டுமே வச்சு கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். கூட பாதாம் வந்து ஊற வச்சு பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் ஊற வச்சு அரைச்சி கூட ஊற்றலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஃபைனலாக வந்து பார்க்க போ பார்க்கக்கூடியது மேங்கோ லஸ்ஸி க்ரீமியாக பண்ண போகிறோம். ஹெல்த்தியானது கூட ஈஸியாக பண்ணலாம்.
ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கும். இதில் நான் வந்து பால் ஊற்ற போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக நல்லா கோல்டு வா வாட்டர் தான் நான் ஊற்ற போகிறேன். இப்போது நம்ம நல்லா மேங்கோ எடுத்துகிட்டு தோல் இல்லாமல் அந்த ஃப்ளஷ்ஷை மட்டும் எடுத்துக்கணும். இது வந்து மாம்பழம் வந்து புளிச்ச மாம்பழமாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது கூட. இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிவிட்டு நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் சுகர் எடுத்துக்கலாம், தேவையான அளவு சுகர், வெல்லம் எது வேணாலும். தயிர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக புளிப்பு இல்லாமல் இருக்கணும், ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் வந்து தண்ணி ஒரு ஒன்றரை கப் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா ஏலக்காய் பொடி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ், அவ்வளோதான். சாஃப்ரான் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா ஸ்மூத் அண்ட் க்ரீமியாக வர மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும், நல்லா அரைச்சிக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம அரைச்சி முடிச்சிடணும். இல்லைன்னா அந்த தயிர்லேருந்து வெண்ணெய் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா சீக்கிரமாகவே அதை ரெடி பண்ணிடணும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. அதை வந்து டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட்.